இன்று ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை, சர்வ அமாவாசை, பங்குனி மாதம் இருபத்தி ஆறு, ரமலான் இருபத்தி எட்டு. நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பிரீத்தி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நட்பு. கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அன்பு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பெருமை. விருட்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆதரவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு லாபம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு உயர்வு. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அமைதி. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். சந்திராஷ்டமம் ஆயில்யம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது.